போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட்ல கொன்னவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்? ஒரு சின்ன 23 வயசு பையன் எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்தா இப்ப
கிட்டத்தட்ட 44 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டவர் தான் ttf Vasan. கடந்த 3 நாளைக்கு முன்னாடி அவரை arrest பண்ணியிருக்கிறாங்க. எதனால அப்படின்னா, அவர் வந்து கார் ஓட்டிகிட்டு போகும்போது கையில் மொபைல் ஃபோனை வச்சு பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. அதான் அவர் ஸ்பீக்கரில் போட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ arrest பண்ணியிருக்கிறாங்க. arrest பண்ணி அவரை வந்து ஜாமீன்லேயே வெளிவர முடியாத அளவுக்கு வழக்கு அப்படின்னு சொல்லி news வந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றின இதுதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ttf Vasan கிட்டத்தட்ட 44 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ். அவருக்கு இதுக்கு முன்னாடி நிறைய கேஸ் அவர் மேலே மறுபடியும் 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 கேஸ். இதுக்கு முன்னாடி பெரிய 2 மாதம் கிட்டத்தட்ட ஜெயிலில் இருந்தார். எதுக்காக அப்படின்னா, அவர் வந்து பைக்கு ஓட்டி வீலிங் பண்ணி பெரிய ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதன் மூலமாக வேறு யாருக்கும் பாதிப்பு இல்லை, ஆனால் அவருக்கே பாதிப்பாச்சு. கையெல்லாம் உடஞ்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் 2 மாதம் ஜெயிலில் இருந்து அதுக்கப்புறம் பெயில் கிடச்சி மறுபடியும் வெளியே வெளியே வந்தார். அவரோட லைசன்ஸு கிட்டத்தட்ட 10 வருஷம் கேன்சல் பண்ணாங்க. ஆனால் அவர் இப்போ வந்து காருக்கு வந்து LLR போட்டு அதுக்கு ஓட்டி அதுக்கு அதை வந்து விலாகாக எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தார். அப்படி போடும்போது தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கார் போகும்போது ஒரு கையில் ஸ்டீரிங் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் மொபைலை வச்சு பேசிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அதை வந்து மதுரையில் உள்ள போலீஸ் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவர் மேலே கேஸ் போட்டு, அவர் கேஸ் போட்டது மட்டும் இல்லாமல் அவரை அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. arrest பண்ணும்போது அவர் வந்து பயங்கரமாக கத்துனார். அந்த வீடியோ பாருங்கள் இப்போ.
ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன். என்ன பார்த்துதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரும் போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசுனேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்? போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட்ல கொன்னவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்? ஒரு சின்ன 23 வயசு பையன் எந்த ஒரு பேக்ரவுண்ட்.
ஸோ இந்த வீடியோ தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் என்னெல்லாம் பேசியிருக்கிறாருன்னு. அதாவது தெருக்கு தெரு டாஸ்மார்க் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் மேலே கேஸ் போடும்போதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை பார்த்தா நிறைய பேர் கெட்டு போகிறாங்க, உங்கள் வீடியோஸ் பார்த்து கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தெருக்கு தெரு டாஸ்மாக் இருக்குது, அதை பார்த்து யாரும் கெட்டு போகலையா? அதே மாதிரி நிறைய பேர் ஹெல்மெட் போட்டு போகிறாங்க. நிறைய பேர் காரை டிரைவ் பண்ணும்போது ஒரு ஹேண்டில் வந்து செல்ஃபோன் வச்சு பேசிட்டு தான் போகிறாங்க. இது நம்ம சாதாரணமாக நடக்கிறது, நம்மளே பார்ப்போம். நிறைய பேர் காரில் போகும்போது பெரிய பெரிய ஆட்கள் இந்த மாதிரி காரில் போகும்போது பேசிட்டு போவோம், ஒரு கையில் செல்ஃபோன் வச்சு பேசிட்டு தான் போகிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஹெல்மெட் இல்லாமல் தான் போகிறாங்க. எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலே போடுறாங்க. அதே மாதிரி பூனேயில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, 2 பேரை சாகடிச்சான் ஒரு சின்ன பையன். 14 ஹவர்ஸில் அவனுக்கு பெயில் கொடுத்து அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ணனால அவனை மறுபடியும் arrest பண்ணி இந்த மாதிரி சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் போய் சேர்த்தாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. அவங்களெல்லாம் நான் ஜெயிலே போட்டேங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆவேசமாக பேசினார், ரொம்பவே கத்தி பேசினார். என்னால் யாரும் கெட்டு போகிறதில்லைங்கிற மாதிரி பேசினார். இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ttf arrest பண்ணது சரியா தவறா அப்படிங்கிறது. கண்டிப்பாக சரி அப்படின்னு சொல்ல முடியாது, தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சரி அப்படின்னு சொன்னால் எல்லாரையுமே arrest பண்ணணும். எத்தனையோ பேர் ஃபோன் பேசிட்டு போகிறாங்க, எத்தனையோ பேர் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க. அவங்க மாதிரி எல்லாருமே ஃபைன் தான் போடுறாங்க, கேஸ் போடுறாங்க, ஃபைன் போடுறாங்க. ஆனால் இவரை ஏன் arrest பண்ணணும்? அதுதான் நம்மளோட கேள்வி. இவரை மட்டும் ஏன் arrest பண்ணணும்? இவரும் அவர் தான் கையில் ஃபோன் தான் வச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்க, அதுவும் காதில் வச்சு பேசல, கையில் தான் வச்சு பேசிட்டு போனார். அவரையும் arrest பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் கேஸ் வந்து நிறைய கேஸ் போட்டாங்க. அதில் 2-3 கேஸ் வந்து இது வந்து வேலிட் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜே சொல்லி அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் இதனால் அவரை ஒரு தேச துரோகி மாதிரி தான் போலீஸ்காரங்க இழுத்துட்டு போனாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. அவருக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி நடக்குது. இந்த மாதிரி அது மாதிரி அவர் கேஸில் சிக்கும் போதும் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீடியோ பார்த்து நிறைய பேர் கெட்டு போகிறாங்க. அந்த அவர் வீடியோ மட்டுமா இருக்குது யூடியூப்பில், எத்தனையோ தவறான வீடியோக்கள் இருக்குது. நேற்று தான் நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம், வீரா டாக்ஸ் XX அப்படிங்கிற ஒரு சேனல். கண்ட கண்ட கேவலமான விஷயங்கள்லாம் அதில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகள், எவ்வளோ ஆபாசமான உடை அணிந்து ஒரு பெண் வந்து உடை பாதி உடம்பு தெரிகிற மாதிரி உடை அணிந்து பேசுகிறாங்க. அது கூட நிற்கிறவங்க சிரிச்சு சிரிச்சு அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்து கெட்டு போகிறது இல்லையா? அது அந்த சேனலை இன்னும் தடை பண்ணலை, அதை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தடை பண்ணாமல் இவரு வீடியோ பார்த்து இவரு ஜஸ்ட் ஒரு விளாக் மாதிரி தான் எடுத்து போடுறாரு. ஆனால் என்ன, ரூல்ஸை பிரேக் பண்ணுறாரு. அதை தவிர இவரோட வீடியோவில் தவறான பழக்கங்கள் எதுவுமே இருந்த மாதிரி எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஆபாசமான சேனல்கள்லாம் இருக்குது. அதை தடை பண்ணாமல் அவங்கள arrest பண்ணாமல் இப்போ தான் அவங்கள arrest பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு பொண்ணு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்ட பிறகு அந்த சேனலில் உள்ளவங்கள arrest பண்ணியிருக்காங்க. அதுவும் சேனலை இன்னும் பேன் பண்ணல. ஸோ இந்த மாதிரிலாம் செய்யாமல் ஒருத்தரை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுறாங்க? ஸோ டார்கெட் பண்ணுறனால இப்போ அவர் தான் சேஃபாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்துட்டோம் அப்படின்னாலே நிறைய நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போ ஒரு 50 ஃபாலோவர்ஸ் இல்லை 1000 பேர் இல்லை ஒரு 50,000 பேர் மட்டும் இருந்தாங்கன்னா தெரியாது. அவர் 40 லட்சம் பேர் அவர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவர் ரொம்ப பிரபலமானவர். ஸோ அவர் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஒவ்வொரு வீடியோ மேக் பண்ணும்போதும் இது பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு அவருக்கே தெரியும். இப்போ வந்து டிரைவ் பண்ணிட்டு போகும்போது ஹெல்மெட் போடாமல் போனால் நிறைய பேர் பார்த்தாங்கன்னா போலீஸ் கேஸ் ஆகும்னு தெரியும். அதேமாதிரி கார் டிரைவ் பண்ணிட்டு போகும்போது ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு போனால் அது நிறைய பேர் பார்ப்பாங்க, அப்போ கேஸ் ஆகும்னு அவருக்கே தெரியும். ஸோ இதை வந்து அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னு அவருக்கே தெரியும். அவர் இந்த மாதிரி வீடியோ போடும்போது ஏதாவது அந்த வீடியோவில் பார்த்துட்டு அவன் கேஸ் ஆகிறது அவருக்கு வந்து ஒரு ஸ்பீடாக போயிருப்பார், 400-300 கிலோமீட்டர் ஸ்பீடில் பைக்கில் போயிருப்பார், அதை பார்த்து கேஸ் ஆச்சு. ஸோ அதெல்லாம் தவறான விஷயம், அது கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டியது.
ஆனால் இது வந்து ஃபைன் போடுவாங்க, கேஸ் போடுவாங்க, நான் arrest பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவருக்கே கேஸ் ஆகும்னு தெரியும். இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம். அவர் அவாய்ட் பண்ணால் அந்த மாதிரி தவறுகள் நடக்காது. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறது சகஜமாக இருக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த மக்கள் இந்த சம்பவம் நடந்தது. இப்போ அவருக்கு பெயில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன மாதிரி வீடியோ அவர் போடுவான்னு போக போக தான் தெரியும். ஸோ ஒருத்தர் மேலே நீங்கள் ஆக்ஷன், போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா எவ்வளவோ ஆபாசமான சேனல்கள் இருக்குது. வீரா டாக்ஸ் XX எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒன்றே போதும். இவ்வளோ அசிங்கமான வீடியோக்கள், கேவலமான பேச்சுகள், கருத்துக்கள் இதெல்லாம் வெளியிடுறாங்க. அதை பார்த்து யாரும் கெட்டு போக மாட்டாங்களா? எத்தனையோ மக்கள் கெட்டு போவாங்க, எத்தனையோ இளைஞர்கள் கெட்டு போவாங்க. ஸோ அந்த சேனலை பேன் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாத்தையுமே பேன் பண்ணணும். அந்த சேனல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாத்தையுமே பேன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ttf arrest பண்ணது சரியா தவறா? நான் சொல்கிறேன் தப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாரையும் அப்படி arrest பண்ணால் எல்லாருக்குமே அவர் சொன்ன மாதிரி அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார், சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒன்று தானே. இப்போ இப்படி எல்லாரும் கையில் ஃபோன் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தால் எல்லாரையும் arrest பண்ணுறாங்களா? இல்லை இல்லை, எல்லாருக்கும் மேலேயும் ஃபைன் போடுவாங்க, ஆக்ஷன் எடுப்பாங்க, ஃபைன் போடுவாங்க, கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, arrest பண்ண மாட்டாங்க. அப்போ ஏன் என்ன arrest பண்ணுறீங்க அப்படிங்கிற தான் அவர் கேட்டிருக்காரு. ஸோ இது சரியான இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.